வணக்கம் வியூவர்ஸ், welcome to Karuveppilai Samayal. பார்த்தீங்களா நம்மளோட ஆவக்காய் ஊறுகாய் எப்படி ஜம்முன்னு பிரமாதமாக இருக்கே. என் புள்ள எதுக்கு எடுத்தாலும் ஆவக்காய் தொட்டுக்கணும். தோசைக்கா, பொங்கலுக்கா, பூரிக்கா, சாத்துக்கா, எல்லாத்துக்கும் ஆவக்காய் தான் என் பிள்ளைக்கு. எனக்கும் தான், என் பிள்ளைய மாத்திரம் சொல்லக்கூடாது. இது வந்து இப்போ தீரப்போகுது. இன்னொரு இன்னைக்கு அனுப்பிச்சிடுவேன் இதை. இருந்தாலும் நம்ம ஆவக்காய் ஊறுகாய் எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ. கண்டிப்பாக பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை பார்த்தீங்கன்னா இப்போ தான் இதில் உப்பு காரம் எல்லாம் போட்டு மூக்கடலையும் போட்டு கலரின்னு இருக்கேன். உப்பு போட்டிருக்கேன். இப்போ எண்ணெயை விட்டு ஊற வைக்கணும். நெக்ஸ்ட்டு பேட்ச்சு இப்போ நான் காமிச்ச பேட்ச் தீந்துடும். இது ரெண்டு நாளில் ரெடி ஆகிடும். ஸோ இது ரெண்டாவது பேட்ச்சு. அடுத்தது இப்போ மூணாவது பேட்ச் நாளைக்கு போடுவேன். நாளைக்கு வீடியோ போடுறேன். இதுதான் மாவுடோட கடைசி பேட்ச்சு. இதை வந்து இது ரெடி ஆயிடுச்சுன்னா, இது ஏற்கனவே ஒரு அஞ்சு கிலோக்கு ஆர்டர் இருக்குது. ஒரு அஞ்சு கிலோ பேலன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்தால் என் வீட்டுக்கும் எடுத்துப்பேன். நன்றி, வாழ்த்துக்கள். ஆர்டருக்கு என்ன number? Eight three zero zero eight two zero four seven five. ஆரோக்கியமாக சாப்பிட்றோம், ஆரோக்கியமாக இருக்கும். நன்றி, வாழ்த்துக்கள்.